இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் பட்டாசு தொழில் பாதுகாப்பானதாக மாற்றப்படும் என சாத்தூர் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் விருதுநகர் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் உறுதியளித்தார். சாத்தூர் அருகே அச்சங்குளம், அன்பின் நகரம், வல்லம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். காங்கிரஸ் அறிவித்துள்ள மகாலட்சுமி திட்டத்தால் நாடு நலம் பெறும் எனவும் மாணிக்கம் தாகூர் உறுதியளித்தார்.
பட்டாசு தொழிலை காப்பாற்றணும். மோடி அரசு வந்து இந்த பத்து வருஷமா பட்டாசு தொழில் சிக்கி சின்னாபின்னமாகிட்டு இருக்கு. பட்டாசு தொழில் பாதுகாப்பான தொழிலா இருக்கணும். அதே நேரத்தில் பட்டாசு தொழில் தொடர்ந்து நடக்கணும். அதுக்கு எந்த தடையும் வரக்கூடாது. மோடி அரசை பொறுத்த மட்டும் பெரிய பணக்காரர்களுக்காக தான் அந்த அரசு நிற்கிது. ராகுல் காந்தி சொல்ற பொருளாதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பத் பத்து கோடி பெண்களுடைய கையில ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறது. குடும்பம் நல்லா இருக்கும். அந்த குடும்பம் நல்லா இருந்தா அந்த ஊரு நல்லா இருக்கும். அந்த ஊரு நல்லா இருந்தா அந்த மாவட்டம் நல்லா இருக்கும். அந்த மாவட்டம் நல்லா இருந்தா மாநிலம் நல்லா இருக்கும். இந்த மாநிலம் நல்லா இருந்தா இந்த நாடு நல்லா இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.